modi அரசு தவறு செய்துவிட்டது. உச்ச நீதிமன்றத்தில் பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்தவர் தாக்கல் செய்த மனுவால் பரபரப்பு. அதிர்ச்சி தீர்ப்பு சொன்ன பி ஆர் ஹவாய். வணக்கம் நண்பர்களே. பிரதமர் மோடி எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதற்கு முன்பே பல முறை யோசித்துதான் அதை நடைமுறைக்கு கொண்டு வருவார். என்றாலும் இந்திய அளவில் உள்ள எதிர்க்கட்சிகள் அவர் எப்படிப்பட்ட மக்கள் நலத்திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை விமர்சிக்கிறார்கள். அதற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்கிறார்கள். இதன் காரணமாகவே மத்திய பாஜக அரசு கொண்டு வரும் பல முக்கியத்துவம் வாய்ந்த திட்டங்கள் நீதிமன்றத்தினால் செயல்படுத்த முடியாமல் கிடப்பில் போடப்பட்டு வருகின்றன. குறிப்பாக மோடி அரசு கொண்டு வரும் திட்டங்களுக்கு எதிராக காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தான் உச்சநீதிமன்றத்தில் தங்களது கட்சியின் மூலமாக பொதுநல வழக்கு தொடருவார்கள். இந்த நிலையில் தற்போது எதிர்க்கட்சிகளால் தூண்டிவிடப்பட்ட பிரிட்டனை சேர்ந்த சாதன் பரசாத் என்பவர் பெட்ரோலில் இருபது சதவீதம் எத்தனால் கலக்கப்பட்டு வருவதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்துள்ளார். அதில் இந்தியா முழுக்க இருபது சதவீதம் எத்தனால் கலக்கப்பட்ட பெட்ரோல் தான் தற்போது விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் வாகனங்கள் டேமேஜ் ஆவதாக பலரும் குற்றம் சாட்டி வருகிறார்கள். அதோடு மைலேஜ் கூட குறைந்து விடுகிறதாம். இதுவே வெளிநாடுகளாக இருந்தால் எத்தனால் கலக்கப்பட்ட பெட்ரோல், எத்தனால் கலக்கப்படாத பெட்ரோல் என்று இரண்டு ஆப்ஷன் வைத்திருப்பார்கள். ஆனால் இந்தியாவில் எத்தனால் கலக்கப்பட்ட பெட்ரோலை மட்டுமே விற்பனை செய்கிறார்கள். குறிப்பாக எத்தனால் கலக்கப்பட்ட பெட்ரோல் பயன்படுத்துவது ஆறு சதவீதம் எரிபொருள் அதிகமாக செலவாகிறது. இப்படி அதிகமாக செலவாவதோடு வாகனங்களும் பழுதாகிறது. அது மட்டுமின்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களில் மட்டுமே எத்தனால் பயன்படுத்த முடியும். அதற்கு முன்பு உள்ள வாகனங்களில் பயன்படுத்த முடியாது. அதனால் எத்தனால் கலக்காத பெட்ரோல் கிடைக்காமல் பழைய வாகன ஓட்டிகள் ரொம்பவே சிரமப்படுகிறார்கள். இந்திய அரசு எடுத்துள்ள இந்த முடிவு பொதுமக்களின் உரிமைகளை பெரிய அளவில் பாதிக்கிறது. அதனால் இந்திய அரசு எத்தனால் கலந்த பெட்ரோல் விற்பனை செய்வதற்கு தடை போட வேண்டும் என்று அந்த நபர் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த மனு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது மத்திய அரசு சார்பிலிருந்து வழக்கறிஞர் வெங்கடாரமணி ஆஜரானார். அப்போது அவர் கூறுகையில், இந்த மனுவை தாக்கல் செய்துள்ள நபர் பிரிட்டனை சேர்ந்தவர். அவருக்கும் இந்திய நாட்டுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. தேவையில்லாத விவாதத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் இப்படி ஒரு மனுவை தாக்கல் செய்துள்ளார். குறிப்பாக இந்திய அரசை பொறுத்தவரை எத்தனால் கலந்து பெட்ரோல் விற்பனை செய்வதின் முக்கிய காரணம் உள்ளது. அதாவது கரும்பிலிருந்து எடுக்கப்படும் இந்த எத்தனால் பெட்ரோலில் கலக்கப்படுவதால் விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கிறது. அதோடு வெளிநாடுகளிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவது குறைகிறது. இதன் மூலம் அந்நிய செலவாணியை இந்திய அரசு சேமிக்கிறது. அதனால் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த எத்தனால் கலந்த பெட்ரோல் என்பது சரியாக ஆலோசித்து எடுக்கப்பட்ட முடிவாகும். இதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. இந்திய நாட்டு மக்கள் எப்படிப்பட்ட எரிபொருளை பயன்படுத்த வேண்டும் என்பதை ஒரு வெளிநாட்டவர் தீர்மானிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஆவேசமாக பேசினார். அதை கேட்ட நீதிபதி மனுதாரரை பார்த்து, இப்படி ஒரு மனுவை நீங்கள் தாக்கல் செய்ததின் பின்னணி என்ன?
இந்திய நாட்டு மக்கள் மீது மத்திய அரசுக்கு இல்லாத அக்கறையா உங்களுக்கு வந்துவிட்டது? இப்படி ஒரு மனுவை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உங்களை தூண்டிவிட்டது யார் என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு பிரிட்டன் நாட்டை சேர்ந்த நபர், என்னிடத்தில் சில நண்பர்கள் எத்தனால் கலந்த பெட்ரோலை யூஸ் பண்ணுவதால் வாகனங்கள் பாதிக்கிறது, பழுது ஏற்படுகிறது, குறைவான மைலேஜ் தருகிறது என்று கூறினார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த பொதுநல மனுவை தாக்கல் செய்தேன் என்று கூறினார். அதற்கு நீதிபதிகள், எங்கள் நாட்டு மக்களின் வாகனங்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் சொல்லி நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவையில்லாத இது போன்ற விவகாரங்களில் நீங்கள் தலையிடுவதை இத்தோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று எச்சரிக்கை விடுத்து அவரது மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார்கள். இதையடுத்து மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், நாட்டில் எத்தனால் கலந்த பெட்ரோல் பயன்படுத்துவதால் எந்த ஒரு வாகனங்களும் பழுது ஏற்படவில்லை, அப்படி ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று இந்திய வாகன உற்பத்தியாளர் சங்கம், இந்திய ஆராய்ச்சி சங்கமும் உறுதிபட தெரிவித்துள்ளார்கள். அதோடு இந்த எத்தனால் கலப்பு காரணமாக கச்சா எண்ணெய் இறக்குமதி குறித்து நாட்டின் பொருளாதார ரீதியாக நன்மைகளை கொடுப்பதாகவும் கூறியுள்ள நிதின் கட்கரி, இப்படி எத்தனால் பயன்படுத்துவதால் கார்பன் வெளியேற்றம் குறைந்து சுற்றுச்சூழல் பாதிப்பை தவிர்க்கிறது. அதோடு ஒரு குவிண்டால் மக்காச்சோளம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்கப்பட்டது. ஆனால் இப்போது எத்தனால் தயாரிக்க மக்காச்சோளம் பயன்படுத்தப்படுவதால் ஒரு குவிண்டால் இரண்டாயிரத்தி அறுநூறுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது விவசாயிகளுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. இப்படி விவசாயிகள் பயன்படுத்துவதை தடுக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு சிலர் தேவையில்லாத அவதூறுகளை பரப்புகிறார்கள். அதனால் இது போன்ற செய்திகளை பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தி, முடிசூடும் பெருமாள் என்பதை காட் ஆஃப் ஹேர் கட்டிங் என்று மாற்றுவதா? Annamalai ஆவேசம். அரசு தேர்வு வினாத்தாள் என்றாலே ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கும். சம்பந்தமில்லாத வார்த்தைகள் எல்லாம் வினாத்தாளில் சேர்த்து விடுவார்கள். இப்படிதான் நீண்ட காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அரசு பணி தேர்வர்களுக்கான கேள்வித்தாளில் நடந்துள்ள ஒரு தவறை சுட்டிக்காட்டியுள்ள பாஜகவின் முன்னாள் தலைவர் Annamalai ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழக இளைஞர்களின் எதிர்காலத்தை கிள்ளுக்கிரையாக நினைக்கிறார்கள். அரசு பணிக்கு தேர்வு எழுதுவது ஏராளமான இளைஞர்களின் கனவாக உள்ளது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளை குறித்த நேரத்தில் நடத்துவதில்லை, முடிவுகளையும் சொன்னபடி வெளியிடுவதில்லை. தவறுகளும் குளறுபடிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நேற்று நடைபெற்ற இடைநிலை உதவி ஆய்வாளர் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் ayyar vaigundar குறித்த கேள்வியின் ஆங்கில மொழிபெயர்ப்பில் the god of hair cutting என்று பதிவிட்டுள்ளார்கள். பல கோடி மக்கள் வணங்கும் ஐயா வைகுண்டரின் மற்றொரு பெயரை இத்தனை கவனக்குறைவாக பொறுப்பின்றி மொழிபெயர்த்திருப்பது வேதனைக்குரியது. அதோடு இன்னொரு கேள்வியில் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் சரியான கூற்றை கண்டுபிடிக்க என்ற கேள்விக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐக்கிய நாட்டு சபையில் இருந்து விருதை பெற்றது என்று அச்சிடக்கூடிய கேள்விக்கு It wicket the United National award பிச்சை எடுத்தார்கள் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இப்படி ஒரு வேலைவாய்ப்புக்குரிய வினாத்தாளில் ஏகப்பட்ட தவறுகள். அந்த அளவுக்கு மெத்தனமாக இதை நடத்துகிறார்கள். தமிழக அரசின் இந்த பொறுப்பற்ற செயல்பாடு தேர்வெழுதும் இளைஞர்களின் குழப்புவதோடு அவர்களை அவமதிக்கும் செயலாகவும் உள்ளது என்று annamalai தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அடுத்த செய்தி, amithsha குறித்து நான் அப்படி சொல்லவே இல்லை, பல்டி அடித்த திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி mahuva moithra. மத்திய உள்துறை அமைச்சரால் வங்கதேசத்திலிருந்து ஊடுருவல்களை தடுக்க முடியவில்லை என்றால் amithshaவின் தலையை வெட்டி பிரதமர் மேஜையில் தான் வைக்க வேண்டும் என்று திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் எம்பி mahuva moithra பேசியது கடுமையான சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. இதையடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது, அர்த்தம் புரியாமல் திரித்து செய்தி பரப்பிவிட்டார்கள் என்று தற்போது பல்டி அடித்துள்ளார் mahuva moithra. வங்காள மொழியில் நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. சிலர் இதை திட்டமிட்டு திரித்து வெளியிட்டுள்ளார்கள். நான் சொன்ன பழமொழியை சில முட்டாள்கள் தவறாக மத்திய அரசுக்கு தகவல் கொடுத்து விட்டார்கள். இவர்கள் சொல்வது போன்று amithshaவின் தலையை வெட்டி பிரதமர் மேஜையில் வைக்க வேண்டும் என்று நான் ஒருபோதும் சொல்லவில்லை. என் பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இதை செய்துள்ளார்கள் என்று தற்போது ஒரு மறுப்பு செய்தியை வெளியிட்டுள்ளார். என்றாலும் மொய்தாரா மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதில் இருந்து பாஜக பின்வாங்கவில்லை.
சீன ரஷ்ய அதிபர்களை பிரதமர் மோடி சந்தித்த விவகாரம் எதிர்ப்பு தெரிவித்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் ஆலோசகர். நேற்று சீனாவில் நடைபெற்ற ஷாங்காங் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி மற்றும் சீன ரஷ்ய அதிபர்கள் சந்தித்துக் கொண்டு ஆலோசனை நடத்தியது உலக அளவில் கவனம் பெற்றுள்ளது. குறிப்பாக இந்த மாநாட்டில் ரஷ்யாவில் இருந்து இந்தியாவுக்கு கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வது, அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கை சம்பந்தமாக ஆலோசிக்கப்பட்டது. மேலும் இந்த மாநாட்டின் போது பிரதமர் மோடி, சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் pudin ஆகிய மூன்று பேரும் சிரித்து பேசிக் கொண்டிருந்த புகைப்படங்களும் வீடியோக்களும் உலக அளவில் ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. இந்த நிலையில் இதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் ஆலோசகர் ஒரு எதிர்ப்பு செய்தி வெளியிட்டுள்ளார். அந்த செய்தியில், இந்தியா என்பது எப்போதுமே அமெரிக்காவுடன் தான் இருக்க வேண்டும், ரஷ்யாவுடன் அல்ல. ரஷ்யா தேவையில்லை, அமெரிக்கா, ஐரோப்பா, உக்ரைன் நாடுகள் தான் இந்தியாவுக்கு தேவைப்படுவார்கள். அதனால் ரஷ்யாவிடமிருந்து தள்ளுபடி விலையில் கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா தவிர்க்க வேண்டும். குறிப்பாக ரஷ்ய அதிபர் pudin, சீன அதிபர் ஜின்பிங் ஜிங் ஆகிய இருவரும் பெரும் சர்வாதிகாரிகளாக இருந்து வருகிறார்கள். ரஷ்யா தங்களுக்கு உகந்த நாடல்ல, அமெரிக்கா தான் தங்களது நட்பு நாடு என்பதை விரைவில் மோடி உணர்வார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.